VIZHITHULIயின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான டிஆர்பியில் நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தது இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ். ஸோ இதற்கான ரிசல்ட் வந்துட்டு கூடிய விரைவில் அந்த லிஸ்ட்டு வெளியிட்டுருவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்த்தது. ஆனால் ரிசல்ட்டு வந்துருமா அப்படின்னா இப்போ அதில் தான் வந்துட்டு ஒரு குழப்பம். ரிசல்ட்டு எப்போது வரும்? ஸோ ரிசல்ட் மட்டுமல்ல, இங்கே வேக்கன்சி எப்படியாக இருக்குது, ஸோ இந்த வேக்கன்சி எப்படியாக ஃபாலோ பண்ண வேண்டும், ஸோ இப்படியான பல தகவல் இப்போ நேற்றைய தினம் வந்துட்டு கோர்ட்டில் நடந்த ஒரு விடயத்தில் ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு கான்வெகேஷன் வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ அதில் வந்துட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குது, நீதிமன்றம் எப்படியாக அரசுக்கான ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க, அந்த இடைக்கால உத்தரவின்படி பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட் எப்போது வரும், அடுத்து எப்படியாக வந்துட்டு யாருக்கெல்லாம் பயன் இருக்குது அப்படிங்கிற ஒரு விடயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் 28/1/2026 நேற்றைய தினம் வந்துட்டு வழக்கு, ஏற்கனவே 2024 போடப்பட்ட வழக்கு. ஸோ அது நேற்றைய தினம் வந்துட்டு கேரிங் வந்ததுல அந்த வழக்குல என்ன சாராம்சம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ஏற்கனவே வந்துட்டு 4000 வேகன்சிக்கான நோட்டிபிகேஷன் வெளியிடப்பட்டு இப்போ அந்த நோட்டிபிகேஷன் வந்துட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, கோர்ட் நடைமுறையில் இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த அவர்களுக்கு சாதகமான ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னா அதுல வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வேகன்சி அவர்களுக்கான அந்த பணியில இருக்கக்கூடியவர்கள் கெஸ்ட் லெக்சர்ஸ், யூனிவர்சிட்டி லெக்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கான அந்த வாய்ப்பை கொடுப்பதற்கான அந்த 4000ல இருந்து அந்த குறிப்பிட்ட வேகன்சியை கழித்து விட்டு மீதமுள்ள வேகன்சிக்கு தான் வந்துட்டு புதிய நோட்டிபிகேஷன் வெளியிட்டாங்க. கெஸ்ட் லெக்சர்ஸுக்கு வந்துட்டு 1146, யூனிவர்சிட்டி லெக்சர்ஸுக்கு வந்து 146. ஸோ இந்த இடங்களை வந்துட்டு 4000த்துல கழிச்சு 2708 வேகன்சிக்கான நோட்டிபிகேஷன் வெளியிட்டாங்க இல்லையா. இந்த நோட்டிபிகேஷனுக்கான தேர்வுலாம் நடத்தப்பட்டு ஆன்சர் கீழாம் வெளியிடப்பட்டு இப்போ அதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டு அடுத்து எப்போது ரிசல்ட் ஃபைனல் ஆன்சருக்கு வெளிவரும், அடுத்து இன்டர்வியூ எப்போ வரும், அடுத்து சிவி, இப்படியான ஒவ்வொரு ப்ராசஸும் மிக விரைவாக நடத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம் தான். நம்மளும் ஏற்கனவே ஒரு பதிவுல வந்துட்டு ஜனவரி 28ஆம் தேதி இதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்ப பிப்ரவரி மாதத்துல வந்து டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி தேர்வுல செலக்ட் ஆனவர்களுக்கு வந்துட்டு பணி நியமன ஆணை ஒரு விழாவாக நடத்தி அவர்கள் கொடுக்க போறதா வந்துட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மூலமாகவே அது நடைபெற இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துட்டு வந்தது. அந்த விழாவில் இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கான இந்த 2708க்கான இவர்களுக்கான பணி நியமனம் உறுதி செய்யப்பட்டு அந்த விழாவிலேயே அவர்களுக்கும் பணி ஆணை வழங்கப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இருந்தக்கூடிய ஒரு விடயத்துல தான் இப்போ ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அந்த சிக்கல் மட்டும் இல்ல, இதுல மகிழ்ச்சி தரக்கூடிய பலருக்கும் வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வகையிலையும் ஒரு வாய்ப்பும் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எப்படியாக அப்படின்னு பாருங்க. நேற்றைய தினம் வந்துட்டு நடந்த இந்த வழக்கு சார்ந்த விடயத்துல அரசு கொடுத்த ஒரு விளக்கத்துல அரசு கொடுத்த தகவல்ல தான் ஒரு சிக்கல், இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு முடிவு வந்திருக்கும். அப்ப எங்கேயோ ஒரு தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறதா. அதாவது உண்மையிலேயே அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ்க்கு வந்து 7198 வேகன்சி இருக்குது அப்படிங்கிற தகவலை வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப 7198 வேகன்சி இருக்குதுன்னா இப்ப எதற்காக 4000 வேகன்சி இருக்குன்னு சொல்லி அதையும் வந்துட்டு குறைத்து 2708 வேகன்சிக்கு மட்டும் தேர்வு நடத்துனீங்க அப்படிங்கிற இந்த ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி வச்சுட்டாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க 2708 வேகன்சிக்கான தேர்வு வச்சீங்க இல்லையா, நீங்க 4000த்துக்குமே இந்த தேர்வு வைக்கலாமே, மித்த உள்ளவருக்கு தான் நீங்க வந்துட்டு இந்த வழக்குல இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் ஒதுக்குறதுன்னு நீங்க சொல்லக்கூடிய அந்த சரியான பார்வைங்கிறத அதை செஞ்சிடலாமே, அப்ப நீங்க ஏன் வந்துட்டு அதை மாற்றினீர்கள் அப்படிங்கிற இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. அடுத்து என்ன நடந்திருக்குன்னா, இப்ப இந்த வழக்குல வந்துட்டு அவங்க கேட்கக்கூடியது, நாங்க வந்துட்டு கெஸ்ட் லெக்சர்ஸாக யூனிவர்சிட்டி லெக்சர்ஸாக இருக்கிறோம், எங்களுக்கு நியமனம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டதுல அதுலயும் ஒரு கொட்டம் வந்து நீதி அரசர் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. அதாவது நேரடி நியமனம் அப்படிங்கிறது நியாயமான நியமனமா இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கான வெயிட்டேஜ் மதிப்பெண், ஏன்னா அரசு தரப்புல என்ன சொல்லிட்டாங்க, அதற்காக தான் நாங்கள் வெயிட்டேஜ் மதிப்பெண் 15 மதிப்பெண் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அனைவருக்குமான ஒரு வாய்ப்புல இந்த 15 மதிப்பெண் அவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தானே அப்படிங்கிறத சுட்டி காட்டினதுல நீதிமன்றமும் அதனை ஏற்றுக்கொண்டு சரியானது தானே, நீங்க கொல்லைப்புறம் பக்கமாக வரக்கூடாது, இது நியாயமாக நடக்க வேண்டும், அதனால எக்ஸாம் வித் வெயிட்டேஜ், ஸோ இந்த மெத்தடில் உங்களுக்கான பணியை நீங்க உருவாக்கி கொள்ளுங்க, அப்ப எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா அப்படிங்கிறத சுட்டி காட்டி இதற்கும் ஒரு பதில கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த வகையில பார்க்கும்போது 1146, அடுத்து 146 இடங்கள், இந்த இடங்களுக்காகத்தானே இப்ப வழக்கு போயிட்டு இருக்குது. இவர்கள் தேர்வு மூலமாகவே வெயிட்டேஜ் மதிப்பெண்ணையும் அடிப்படையில் வைத்து இவர்கள் வந்து நியமனம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு வருங்காலத்துல உருவாகுமா அப்படிங்கிற அந்த கேள்விகள். அப்ப 4000 வேகன்சின்னு ஏற்கனவே அறிவித்தாங்க இல்லையா, இந்த 2708ங்கிறது 4000 வேகன்சியாக கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குதா, இந்த கேள்விகள் எழுது இல்லையா. ஸோ இப்படியாக சொல்லி இப்ப இந்த வழக்கை வந்துட்டு பிப்ரவரி 3ஆம் தேதி தள்ளி வச்சிருக்கிறாங்க. அப்ப பிப்ரவரி 3க்குள்ள வந்துட்டு ரிசல்ட் வந்துருமா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள், ஏன்னா அரசு தரப்புல இருந்து ஓவரால் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் வந்து 7198 வேகன்சி இருக்குங்கிறத அவங்க வெளிப்படையா சொன்னதுன்னு அடிப்படையில இப்ப இந்த வழக்கு ரிசல்ட்டுக்கு காலதாமதம் ஏற்படுது. அடுத்து இன்னொரு விடயம், மதுரை பெஞ்சிலையும் வந்துட்டு ஒரு வழக்கு இருக்குது, அது 30ஆம் தேதி அந்த வழக்கு வருது. ஸோ அந்த வழக்குல என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிற அது ஒரு குழப்ப நிலை இருக்குது. இப்படியாக ஸோ இந்த வழக்குகள் காரணத்தினால இந்த தேர்வு ரிசல்ட்டு பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு பிறகு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் நம்ம எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விடயமா இருக்குது. சரி, ஓகே, அப்படி வந்துட்டு பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு மேல வந்து ரிசல்ட் வெளியிட்டுறவங்க அப்படின்னா 4000 வேகன்சியை வந்துட்டு உருவாக்கி அதன் மூலமா கொடுப்பாங்கன்னா அதற்கு வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. அதே நேரத்தில் 2708 வேகன்சிக்கான இப்ப அறிவித்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று என்னன்னா, ஏன்னா 7198 வேகன்சின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இதுல 2708 வேகன்சி போச்சுன்னா மிச்ச வேகன்சி இருக்கு இல்லையா, 4000க்கான வேகன்சியே வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ண போறோம் இந்த தேர்வுலையும் சொன்னாலும் அதற்கப்புறம் ஒரு 3000 வேகன்சி இருக்கு இல்லையா. அப்ப இந்த வேகன்சி வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கான வாய்ப்புகள் வந்துருச்சு. அடுத்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் தயாராகக்கூடிய உறவுகள் இன்னும் அதிகமான வேகன்சி வெயிட்டிங்ல இருக்குது. ஸோ தயாராகக்கூடிய உறவுகள் வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க, முயற்சி செய்யுங்க. இதுல இன்னொரு ப்ராசஸ் என்னன்னா தேர்தல் நேரம். இந்த தேர்தல் நேரத்துல இந்த பிப்ரவரி 3க்கு அப்புறம் ரிசல்ட் வந்தாலும் அடுத்தடுத்த ப்ராசஸ் எவ்வளவு வேகமாக இருக்க போகுது. ஏன்னா இன்டர்வியூ ஒன்று நடத்தணும், அந்த இன்டர்வியூ முடித்து அதற்கான மதிப்பெண்ணை சேர்த்து அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை பார்த்து கவுன்சிலிங் வரும்போது இந்த கவுன்சிலிங் வந்துட்டு எப்போ வரும் அப்படிங்கிறது. ஏன்னா பிப்ரவரி 20 தேதிக்கு மேலே வந்துட்டு எலெக்ஷன் அறிவிப்பு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. எலெக்ஷன் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய அரசானது காப்பந்து அரசா மாறிடுவாங்க. அப்ப அவர்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது. அனைத்துக்குமே வந்துட்டு தேர்தல் கமிஷனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தே அவர்கள் முடிவு எடுக்க வேண்டிய சூழலா இருக்கும். இன்னொன்று என்னன்னா, இது வந்துட்டு ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய ஒரு தேர்வு தான். அதனால இதை வந்து பணி நியமனம் பண்ணலாம் அப்படின்னாலும் ஸோ இது என்னன்னா நேரடியாக அரசு தலையிடுவது சிக்கல் ஏற்படலாம். இது வந்துட்டு தேர்தல் நேரத்தினால ஓட்டு வங்கிக்கான ஒரு நடைமுறை அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல தேர்தல் ஆணையம் இதற்கு வாய்ப்பு எப்படி ஏற்படுத்துவாங்க சொல்ல முடியாது. அப்ப அதிகாரிகளே வந்துட்டு இந்த பணி நியமனத்தை செய்ய வேண்டிய ஒரு சூழல் வரலாம். அப்ப அதிகாரிகள் எந்த அளவிற்கு வந்துட்டு அரசுக்கு, காப்பந்த அரசுக்கு வந்து சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படிங்கிறதும் அதுவும் ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம்தான். ஸோ ஒரு சந்தேக நிலையிலே போய்கிட்டு இருக்குது. இதுல மதுரை பெஞ்சு வந்துட்டு என்ன சொல்ல போறாங்க அந்த வழக்குல அப்படிங்கிறதும் எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அது முடிந்தவொடனே அந்த நிலவரம் என்ன அப்படிங்கிறதே நான் உங்களுக்கு பகிரத்தான் போறேன். ஸோ இப்படியாக இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ்ல வந்துட்டு புதிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்குது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய பணி நியமனத்திற்கான அந்த ஆர்டரை வாங்கிடலாம்னு எதிர்பார்த்து இருந்தவர்களுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறியிலே முடிஞ்சிருக்குது. பார்ப்போம், 3ஆம் தேதிக்கு அப்புறம் வேகமாக ஒவ்வொரு ப்ராசஸும் நடைபெற்று உடனடியாக பணி நியமனம் செய்வதற்கான அந்த 20 தேதிக்குள்ள செய்வதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டா மகிழ்ச்சி தானே. ஸோ நம்ம வேண்டாம்னு சொல்ல போறது இல்லையா. ஸோ எந்த வேகத்தில் நடக்க போகுது. இதுல வேறு எதுவும் நீதிமன்ற உத்தரவு வருவதற்கு முன்பே வந்து இந்த ரிசல்ட்டாவது வெளியிடுவாங்களா, ஃபைனல் கீயாவது வெளியிடுவாங்களா அப்படிங்கிறது. ஏன்னா குவாலிஃபைடுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அப்ப அந்த குவாலிஃபைடுக்குள்ள அந்த விடயம் வெளியிட்டுட்டா கூட அடுத்து இன்டர்வியூ, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாம் அது வந்துட்டு வழக்கை சார்ந்து அது தள்ளி போகலாம் அப்படிங்கிறதான். ஸோ அப்ப ரிசல்ட்டாவது வருமா அப்படிங்கிறது இந்த பார்வையோட பலரும் காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அடுத்தடுத்த பதிவு நம்ம இதை பார்க்கத்தான் போகிறோம். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பதிவை மற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு பகிருங்கள் உறவுகளே. மேலும் நம் சேனலில் டிஆர்பி தொடர்பான update, interview pattern, merit list strategy இதெல்லாம் தொடர்ந்து நம்ம பார்ப்போம் உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.